இன்று நமது சர்வசக்தி ஜோதிட நிலையத்தில் நாம் காண இருப்பது ராசி கட்டங்கள். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுஷ், மகரம், கும்பம், மீனம். இப்படி ராசி கட்டம் என்பது இந்தந்த இடத்தில் இருந்துதான் மேஷம் முதல் மீனம் வரை இது நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் நம்ம எடுத்துக்கணும். இது ஒரு பாயிண்ட். மேஷம் நெருப்பு, நிலம், ரிஷபம் வந்து நிலம், மிதுனம் வந்து காற்று, கடகம் வந்து நீர், சிம்மம் வந்து நெருப்பு, கன்னி வந்து நிலம், துலாம் வந்து காற்று, விருச்சிகம் வந்து நீர், தனுசு வந்து நெருப்பு, மகரம் வந்து நிலம், கும்பம் வந்து காற்று, மீனம் வந்து நீர். இது வந்து பஞ்சபூதங்கள். இந்தந்த இடத்துல வந்து இந்தந்த கிரகங்கள் இந்தந்த ராசி கட்டத்துல இந்த நெருப்பு, நிலம், காற்று, நீர். அதே மாதிரி சிம்ம ராசியில வந்து நெருப்பு, கன்னில நிலம், துலாம்ல காற்று, விருச்சகம் நீர். இது வரை நாலா பிரிச்சு நான்கு நான்கு கட்டங்களாக மூன்று விதமாக இது எடுத்துக்கொள்ளப்படும். இது ஒரு பாயிண்டாக நோட் பண்ணிக்குவோம். இப்பொழுது ராசி கட்டங்களில் ஜீரோ பர்சன்ட் நீச்ச கிரகம் கிரகம் என்பதை பார்ப்போம். துலாம்ல சூரியன் நீச்சம், விருச்சகத்துல வந்து சந்திரன் நீச்சம், தனுசுல தனுசுல எதுவும் நீச்சம் இல்லை, மகரத்துல வந்து குரு நீச்சம், மீனத்துல வந்து புதன் நீச்சம், மேசத்துல வந்து சனி நீச்சம், ரிஷபத்துல வந்து ராகு கேது நீச்சம், கடகத்துல வந்து செவ்வாய் நீச்சம். இந்த மாதிரி நம்மளுடைய ராசி கட்டங்களில இந்தந்த கிரகம் இந்தந்த இடத்துல இருந்தால் நீச்சம் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். நீச்சம் என்றால் ஜீரோ பர்சன்ட் வலிமை என்பதை நாமளே இதுல வந்து இதை வச்சு அறிந்து கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.